அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இந்த மாங்காய் அவுள் பாட்டு செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அதான் மாங்காய் அவுள். இந்த மாங்காய் அவுள், இது மாங்காய் அவுள் வெங்காயம் போட்டிருக்கோம். நாக்கு நன்கு இந்த மாங்காய் அவுள் பார்த்தீங்கன்னா நன்கு சுத்தமாக இருக்கும். இப்போ நாங்கள் மாங்காய் அவுள் சாப்பிட்றோம் பாருங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உணவு கிடையாது. உணவு பாதைங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தமாக்கும். நாக்கு பாருங்க எப்படி இருக்குங்க. இது வந்து மாங்காய், மாங்காய் துருவல், அப்புறம் வெங்காய துருவல், அப்புறம் கொஞ்சம் அவுள், அவ்வளோதான். இப்போ என்னோடய உடம்பு பார்த்தீங்கன்னா 80 கிலோலேருந்து 58 கிலோவுக்கு மாறிடுது. என் உடம்பு காந்த மாதிரி மாறிடும், பேராமேக்னெட் மாதிரி மாறிடுது. நினச்ச சைவ உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். இந்த சுத்தப்படுத்துறதை பற்றி இதை நீங்கள் யோசிக்கணும். சுத்தப்படுத்துகிற முறை வந்து நம்ம எல்லாரும் உலகமே பண்ணுது. சுத்தப்படுத்தவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் உணவு பாதை சுத்தப்படுத்துறது தான் தெரியல. இந்த உணவு பாதை சுத்தப்படுத்துகின்ற பொழுது தான் அந்த உடம்பு கழுவி சுத்தப்படுத்துது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீரே மருந்தாக இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 40 ml 50 ml, மறுபடியும் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 40 ml 50 ml இப்படியே அருந்திட்டு வரணும் இரவு தூங்குற வரைக்கும். இடையில நீங்கள் பசிக்கும் பொழுது நீங்கள் சாதாரண உணவு கூட உணவு பக்கம் சாப்பிட்லாம். அல்லது இந்த மாதிரி உணவுகள் ஏதாவது உங்களுக்கு செய்ய தெரிஞ்சதுன்னா ரசத்தை இறக்கி விடுங்க. எவ்வளோ குறைவாக கொண்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் உங்கள் தண்ணீரை மருந்து அருந்திட்டே வாங்க. அப்போ சாயங்காலம் வந்துடும் இல்லையா? அப்புறம் உங்கள் ஒரு சப்பாத்தி வச்சுக்கோங்க, அல்லது ரொட்டி துண்டு வச்சுக்கோங்க, அல்லது அவுள் மாதிரி ஏதாவது பாருங்கள். அவுள் இருக்குல்ல, அவுள் கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பொரி கூட சாப்பிட்டுக்கலாம். பொரியும் மாங்காயும் ரொம்ப நல்லா வேலை செய்யும். பொரி மாங்காய் பாரு, கொஞ்சோண்டு பொரி சாப்பிட்றேன். எல்லாமே சொல்லி காட்ட வேண்டியது இருக்குது. ஏற்கனவே என் உடம்பு சுத்தமாயிடுச்சு, மீண்டும் உங்களுக்காக நான் சுத்தப்படுத்த வேண்டியது இருக்குது. ஏன்னா என்னை இப்போ யாரும் பார்த்துருக்க முடியாது. என்னை 25 வருஷத்துக்கு முன்னே பார்த்தவங்களாம் இருப்பாங்க. நான் இப்போ 80 கிலோ இருந்தது யாரும் தெரிஞ்சிருக்க முடியாது. அப்போ 78 கிலோ வந்துட்டேன், இந்த 58 கிலோ வந்துட்டேன். இப்போ நான் சாப்பிட்றேன் இல்லைன்னு யாருக்கும் தெரியாது. எனர்ஜி எனக்கு வந்துகிட்டே இருக்கும். இது வந்து அன்னப்பாதை தூய்மை செய்யறதுக்கு தவிர இது உணவுப் பொருளாக வராது. இது வந்து வெள்ளைக்காரன் டயட்லேயே கிடையாது.
நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? அந்த காலத்திலே தூய்மை செயற்கை பயன்படுத்தியிருக்கோம். ஆக தூய்மை செயற்கை பயப்பட தேவையில்லை. சைவத்தை வச்சு தூய்மை செய்யலாம். அதுக்காக சட்னி சாம்பார் வச்சு தூய்மை செய்ய முடியாது. அவளையும் வெங்காயம் வச்சு தூய்மை செய்ய முடியும். ஆக புரிஞ்சுக்குங்க, எளிமையான வாழ்க்கை, நீண்ட காலம் வாழலாம். 100 ஆண்டுகள் இந்த உலகத்தை அனுபவிச்சுட்டு போகணும். அப்போ தான் உலகத்தை புரிந்து கொள்ள முடியும், உடம்பை புரிந்து கொள்ள முடியும். நோய் இல்லாமல் வாழ்ந்தால் தான் உடம்பை பற்றி புரிந்து கொள்ள முடியும். பசியை கட்டுப்படுத்தி தாக்கத்தை கட்டுப்படுத்தி வாழ்ந்தால் தான் உடம்பை புரிந்து கொள்ள முடியும். முக்தின்னு ஒன்று எல்லாத்துக்கும் உலகத்தில் முக்தி இருக்குது. ஒரு செடி கொடி மரத்திலிருந்து டைனோசர் வரைக்கும் முக்தி இருக்குது. மனிதனுக்கு முக்தி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். அதனால தான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவன்னு எழுதி வச்சாங்க. நம்ம உடம்பு அழியாமல் பார்த்துக்கணும். உடம்பு கோயில்னு நினைக்கணும். பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம் தாண்டி யோக மார்க்கத்தை வந்து உடம்பையே கோயிலாக நினச்சி நம்ம காப்பாற்ற கற்றுக்கணும். சரியா? மீண்டும் பதிவிடுறேன், பயப்படாதீங்க. இதுக்கான பயிற்சி மையம் வந்து 38 மாவட்டத்திலையும் தொடங்கியிருக்கேன். அதுக்காக தொடர்ந்து போயிட்டே இருக்கேன். அடுத்த மாதம் ஈரோட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து 2 நாள் பயிற்சி கொடுக்க போகிறேன். அதில் கலந்துக்குங்க. இப்போ வர்றது அடுத்த மாதம் வந்து ஈரோட்டில் தொடங்க போகிறேன். இப்படியே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் பயிற்சி நடத்தணும்னு விரும்புகிறாங்களோ குறைஞ்சபட்சம் 20 பேர் சேர்ந்தாங்கன்னா அங்கே பயிற்சி நடத்தி கொடுப்பேன். என் மாணவர்களை வர சொல்லுவேன். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாணவர்கள் உருவாக்கிட்டு வர்றாங்க. அகத்தூய்மை மாணவர்கள், அகத்தூய்மை செய்தவங்க சித்தர்னு சொல்லலாம். அதனால் விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணி தீர்க்க முடியாதவங்க ஒரு 6 மாதம் 15,000 ரூபா பயிற்சி கட்டணம். ஒரு மாதத்துக்கு 3000 ரூபா தான் வருது. அதை கட்டி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் ஆசிரியராக இருங்க, பிறகு சொல்லித்தாருங்க. பணம் நமக்கு பெருசு இல்லை. நீண்ட காலத்துக்கு நிலைத்து நிற்குமா, நீண்ட காலத்துக்கு ஆரோக்கியத்திற்கு வருமானு பார்க்கணும். சரியா? நன்றி.